ஹலோ கைஸ், வீராவோட லேட்டஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இங்கே மாறன் வந்துட்டு துணி இது வச்சு நடத்திட்டுருக்கனால ஒரு கடை வந்துட்டு சேலுக்கு வந்திருக்கு. அந்த கடை வந்து வாங்கி அதில் கடை போட்டோன்னா வந்துட்டு இன்னும் நல்லா போகும், கடையில் வச்சு நடத்தலான் இருக்கேன், ஆனால் என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க அண்ணன்கிட்ட பேசிகிட்ருக்காரு. இதை வந்துட்டு வீரா கேட்டுறாங்க. ஸோ எப்படியாவது ஹஸ்பண்ட்க்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. உடனே ஆட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆட்டோ ரேஸ் வந்துட்டு நடக்க போகிறதா வந்துட்டு சொல்கிறாங்க. அதுக்கு இவங்களுக்கு தேவைப்படுற அமௌண்ட் வந்துட்டு வின் பண்ணால் கொடுக்குற மாதிரி போட்டிருக்காங்க. உடனே வீரா அந்த ரேஸில் கலந்துக்கிறேன்னு பேரை கொடுக்குறாங்க. அங்கேருந்து ஒரு ஆட்டோக்காரர் வந்துட்டு பொம்பளை கூட வந்துட்டு என்னை போட்டி போட சொல்கிறியா அப்படின்ற மாதிரி அவர் கலாய்க்கிறாரு. உடனே வீரா வந்துட்டு உங்களுக்கு பயம்னு சொல்லுங்கள், என் கூட இது பண்ணி தோற்றுருணுன்னு பயம், தைரியமாக இருந்தால் இது வந்துட்டு இது பண்ணி காமிங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, போட்டியில் கலந்துக்கு பாருங்க அப்படின்னு சொல்ல, உடனே அவரும் சரின்ற மாதிரி நான் ஜெயிச்சு காமிக்கிறேன்னு சவால் விட்டுறாரு. அப்புறம் போட்டிக்கு வந்துட்டு நம்ம வீரா சும்மா கெத்தாக வந்துட்டு போகிறாங்க. பார்த்தா பின்னாடி நம்ம மாறன் வந்து உட்காந்துருக்காரு. நீ எப்படி வந்தேன்னு கேட்க, நீ எங்கே இருந்தாலும் என்ன பண்ணாலும் எனக்கு நல்லாவே தெரியும், நீ கலக்கு வீரா, நான் உன் கூட துணையாக இருக்கேன்னு சொல்லிட்டு பின்னாடி உட்காந்து வராங்க. ரேஸ்க்கு ஓட்டின்னு போக முன்னாடி வரான் பார், பின்னாடி சைடில் வரான் பார், கரெக்டாக இப்படி போ அப்படி போன்னு சொல்லிட்டு அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்காரு. வீராவுமே கெத்தாக ஓட்டிகிட்ருக்காங்க. எப்படியும் வீரா தான் ஜெயிக்க போகிறாங்க. அவங்க பண்ணுற சதிங்களை எல்லாம் தாண்டி அது எப்படி என்ன மாதிரி ட்விஸ்ட் வருதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.